எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுடன் சதீஷ். இன்றைக்கு நான் செய்திருக்க சாப்பாடு வந்து கொக்கிஸ் அல்லது இதை அச்சு முறுக்குன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நான் ஒரு இனிப்பு வகையான கொக்கிஸ் வந்து செஞ்சு பதிவு செஞ்சிருக்கேன். நீங்கள் அதையும் இந்த காணொலி முடிவில் பார்க்கலாம். இன்றைக்கு வந்து உரைப்பான ஒரு முறையில் தான் இந்த கொக்கிஸ் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யறன்றதை வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு நான் செய்திருக்கிற இந்த கொக்கிஸுக்கு இதனால் ரெண்டு கப் வெள்ளை பச்சரிசி எடுத்து ஒரு மணி நேரமாக ஊற வச்சு தண்ணி வடியை எடுத்து வடிய வச்சிருக்கிறேன். இதை வந்து நாங்கள் இப்போ நல்ல வடிவாக அரைச்செடுப்போம். இப்போ நல்லா பட்டா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா சின்ன கண் அரிக்கனால வடிவாக அரைச்சி எடுப்போம். இந்த சின்ன கண் அரிக்கனை அரைச்சா தான் எங்களுக்கு இந்த கொக்கிஸ் மாவுக்கு கலந்தெடுக்க நல்லா கணக்காக இருக்கும். இப்போ எங்களோட மாவு வந்து நல்லபடியாக அரைப்பட்டு வந்துட்டு இந்த குருணாலை வந்து நாங்கள் கழிப்போம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதையும் இன்னொரு அரைச்செடுக்கலாம். இப்படி நல்லா பட்டு போல் மாவாக இருந்தால் தான் எங்களோட கொக்கிஸ் அச்சிலேருந்து நல்ல வடிவாக கலண்டு வரும். அரைச்செடுத்த மாவில் நாங்கள் இந்த கப்பால் அளந்தெடுப்போம். சரியா நாலு கப் மாவு வருது. ரெண்டு கப் அரிசி எடுத்து நாங்கள் அரைச்சி எடுத்ததில் நாலு கப் மாவு வந்திருக்கு. நீங்கள் விரும்பினா கடையில் பண்ணுற வெள்ளை பச்சரிசி மாவு எடுத்தும் இந்த கொக்கிஸும் செய்யலாம். ஆனால் நாங்கள் உடனே ஊற வச்சு செய்யலாம், நல்ல ருசியாக இருக்கும். இதோட ஒரு முட்டையும் சேர்ப்போம். இந்த முட்டையில் இருக்கிற இந்த வெடுக்கையும் எடுத்தால் தான் எங்களுக்கு இந்த கொக்கிஸில் இந்த முட்டை வெடுக்கு வாசம் வராது. இப்போ இந்த முட்டையை நல்ல வடிவாக கலந்தெடுப்போம். இப்படி அடிச்செடுத்த முட்டையை எங்களை மாவுக்குள்ளே சேர்த்தெடுப்போம். நாங்கள் கொஞ்சம் முட்டையும் சேர்த்தா தான் நல்லா மொறுமொறுப்பாகவும் எங்களுக்கு இலவாக கலண்டும் பெறும். இதோட எங்களோட கொக்கிஸுக்கு தேவையான உப்பை சேர்ப்போம். இப்போ அந்த உப்பையும் முட்டையும் மாவோட சேர்ந்து கலந்தெடுப்போம். அப்போ தான் இந்த பால்ற அளவு வந்து எங்களுக்கு பிழைக்காமல் அந்த கொக்கிஸில் பதம் வந்து நல்லா கணக்காக வரும். அப்படி இல்லாமல் பாலை நேரத்துக்கு விட்டு கலந்தோம்னா தண்ணித்தன்மையாகி எங்களுக்கு இந்த கொக்கிஸ் வந்து அச்சில் வந்து வடிவாக பிடிபடாமல் வந்துடும்.
இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், இந்த முட்டையில் கலக்கவே உங்களுக்கு இப்படி நல்ல ஒரு ஈரப்பதமாக வந்துட்டு. இதில் வந்து நான் கட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து ஒரு டெசிலிட்டர் ஐம்பது எம்எல். இந்த கட்டி தேங்காய் பாலை விட்டு விட்டு இனி நல்ல பதத்துக்கு கரைச்சி எடுப்போம். இப்படி பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டால் தான் எங்களுக்கு அளவு பிழைக்காமல் நல்ல கணக்காக இந்த கொக்கிஸ் மாவு வந்து செஞ்சு எடுக்கலாம். இப்படி நல்ல வடிவாக கலந்து எடுத்தால் கணக்காக இருக்கும். உங்களுக்கு பார்க்க தெரியும், இந்த தோசை மாப்பதத்தை விட கொஞ்சம் தண்ணி தன்மையாக கரைக்கணும். இந்த கரண்டியை பார்க்க தெரியும் உங்களுக்கு, கரண்டியில் எப்படி ஒரு மெல்லிய தன்மையாக தான் இந்த மாடை தன்மை வந்து எங்களுக்கு விளங்குது. இந்த பதம் வந்து காணும். எனக்கு சரியாக ஐம்பது எம்எல் பால் வந்து இதுக்கு கணக்காக இருக்குது. உங்களுக்கு சின்ன நேரம் கூட குறைய தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்து விடலாம். இந்த கொக்கிஸ் வந்து நான் இன்றைக்கு உரைப்பாக தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து அரை தேக்கரண்டி தனி மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மிளகாத்தூளையும் சேர்த்து கலந்தெடுப்போம். இப்படி நாங்கள் உரைப்பாக செய்யல எங்களுக்கு இந்த மிளகாத்தூள் நிறமே நல்ல ஒரு நிறமாக வந்துடும். இப்படி நல்ல வடிவாக கலந்துருந்தா பிறகு இதோட ஒரு காம்பு கருவேப்பிலை வந்து சேர்க்கிறேன். இதை நல்லா சின்ன சின்ன துண்டுகள் அப்படி வெட்டினா தான் எங்களுக்கு ஒவ்வொரு கொக்கிஸ்லையும் சேர்ந்து விரைக்கல நல்ல வடிவாகவும் இருக்கும், சாப்பிடக்கல அங்கே இங்கே கடிபடைக்கல நல்லாவும் இருக்கும். இப்போ நல்ல வடிவாக கலந்து எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் கொக்கிஸை செய்ய தயாராகலாம். இந்த கொக்கிஸை நாங்கள் துவச்சி எடுக்கிறதுக்கு இப்படி ஒரு கொக்கிஸில் அச்சுக்கு அளவான ஒரு பாத்திரத்தை நம்ம மாவை மாற்றி எடுப்போம். ஏனெண்டா அப்போ தான் எங்களுக்கு மாவு வந்து வீண்பரையும் இல்லாமல் நல்லா கணக்காக நிறைய கொக்கிஸை செஞ்சு எடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் ஏற்கனவே கொக்கிஸ் செய்கிற பாத்திரத்தை வச்சு எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லபடியாக சூடாக விட்டுருக்கிறேன். இந்த அச்சையும் நாங்கள் இப்படி எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயில் சூட்டுக்கு இருந்தால் தான் எங்களோட கொக்கிஸ் வந்து துவச்சி எடுக்கக்குள்ள மாவு வந்து வந்து அச்சில் ஒட்டுப்பட்டு நல்ல வடிவாக கலண்டு வரும். இதை வந்து நான் ஒரு நடுத்தர சூட்டுக்கு கொஞ்சம் குறைவாக தான் பண்ணிருக்கிறேன். இனி வந்து நாங்கள் அந்த அச்சில் துவச்சி அந்த கொக்கிஸை சுடலாம். எண்ணெயை லேசாக உதறி விட்டு போட்டு தான் இந்த மாவுக்குள்ளே வைக்கணும். இந்த அச்சு வந்து முழுசாக தாழாமல் ஒரு முக்கால் பதத்துக்கு வச்சா தான் எங்களுக்கு இந்த அச்சு வந்து வடிவாக கலண்டு வரும். இப்படி வைக்கக்குள்ள நாங்கள் வந்து பாத்திரத்தில் அடியில் முட்டாத மாதிரி மேலே கொஞ்சம் உயர்த்தி பிடிக்கணும். இப்படி லேசாக பொரிஞ்சு வரைக்குள்ள லேசாக நாங்கள் ஆட்டி விட்டோம்னாலே நல்லா கணக்காக வந்துடும். இனி வந்து இந்த அச்சை திருப்பியும் நாங்கள் சூடாக வைப்போம். இந்த கொக்கிஸையும் மற்ற பக்கத்துக்கு இப்படி மாற்றி விட்டோம்னா கணக்காக ரெண்டு பக்கமும் ஒரே நிறத்துக்கு வெந்து வரும். இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், நல்ல வடிவாக குமிழிகள்லாம் அடங்கி நல்ல கணக்காக நிறமாக நல்ல மொறு மொறுப்பாக எங்களோட கொக்கிஸ் வந்து வந்துட்டு.
இதை வந்து நாங்கள் மற்றதையும் செய்யலாம். இந்த அச்சை வந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் எண்ணெய்க்குள்ளே வச்சு சூடாக்கி போட்டு தான் பிரட்டி பிரட்டி எடுக்கணும். அப்படி இல்லாட்டிக்கு எங்களோட அச்சு வந்து சூடுறாட்டிக்கு இப்படி நல்ல வடிவாக அச்சு வராது, எங்களுக்கு பிஞ்சு பிஞ்சு வரும். அதை விட மாவும் ஒட்டுப்படாமல் போயிடும். இந்த அச்சை வந்து நீங்கள் இந்த கொக்கி செய்ய ஆரம்பிக்கும் முதலே ஒரு சுடுதண்ணி போட்டு அவிச்சு எடுத்தீங்கன்னா இந்த அச்சில் இருக்கிற இந்த எண்ணெய் தன்மையில் அதில் வேறு ஏதாவது தூசல் இருந்தாலும் நல்ல வடிவாக கலண்டு வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் இப்படி எண்ணெயில் சூடாக்கி போட்டு செய்யக்குள்ள உங்களுக்கு ஒரு அச்சும் பெருசாக உடையாமல் நல்ல வடிவாகவே வரும். உங்களுக்கு விரும்பினா இதில் நீங்கள் நிறங்களை சேர்த்தும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கு உரப்பாக செய்கிற வழியாக இந்த மிளகாத்தூள் போட இப்படி ஒரு நிறம் வந்துட்டு நான் இன்றைக்கு அரைவாசி இந்த நிறத்துலையும் அரைவாசிக்கு உங்களுக்கு ஒரு நிறத்தை சேர்த்து செஞ்சு காட்டுறேன் இப்படி வேறுன்னு சொல்லி. உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னும் கொஞ்ச நாளில் தமிழ் புத்தாண்டு வேற இருக்குது. அந்த நேரம் நீங்கள் எப்படியான பலகாரம் செய்யக்குள்ள சின்ன பிள்ளைகளுக்கு உண்மையாக விரும்பி நல்லாவே சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நீங்கள் பின்னேரங்களில் இப்படி நொறுக்கு தீனுக்கு பதிலாகவும் இப்படி இந்த அச்சு முறுக்கை செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நான் வந்து ஒரு அரைவாசிக்கு மாவுக்கு இப்படி இந்த மிளகாத்தூள் நிறத்துக்கு இந்த கொக்கிஸ் வந்து சுட்டு எடுத்துருக்கிறேன். இது வந்து இதுக்கு பச்சை நிறம் வந்து சேர்க்க போகிறேன். இதில் கொஞ்சம் மிச்ச மாவும் இருக்குது, இந்த மாவையும் சேர்த்து இதோட இந்த பச்சை நிறத்தை சேர்ப்போம். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் இந்த நிறத்தை சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் இதே நிறத்துக்குன்னு செய்யலாம். நான் வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கணுன்றக்காக தான் இன்றைக்கு இந்த நிறத்தை சேர்த்து உங்களுக்கு இந்த பச்சை நிறத்தில் இந்த கொக்கீஸை வந்து செய்ய போகிறேன். இப்போ நல்ல வடிவாக இந்த பச்சை நிறத்தை சேர்த்து கலந்தெடுத்தாச்சு. இதை வந்து இதையும் சுட்டெடுப்போம். இப்போ நாங்கள் இந்த பச்சை நிறத்துலேயும் கொக்கீஸை வந்து சுட்டெடுக்கலாம். உங்களுக்கு விரும்பினா இப்படி நிறங்களை சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டி நீங்கள் அந்த மிளகாத்தூள் நிறமே உங்களுக்கு நல்ல வடிவாக வரும். இதே மாதிரி நாங்கள் எல்லா கொக்கீஸையும் செஞ்செடுப்போம்.
இப்போ நாங்கள் செஞ்ச பச்சை நிறத்துலையும் கொக்கிஸ் வந்து தயாராக வந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு இதில் பார்க்கவே தெரியும், நாங்கள் எடுத்த மாவில் ஒரு தொண்ணூறு விதமான மாவை பயன்படுத்திட்டோம். ஒரு கொஞ்சமாக தான் எங்களுக்கு மிஞ்சும். ஏன்னா இப்படி ஒரு பாத்திரத்தில் செஞ்சால் தான் அப்படி நாங்கள் கூட செய்யலாம். நீங்கள் பெரிய பாத்திரம் எடுத்து இப்படி மாவு எடுத்து வச்சா நிறைய மாவு வந்து வீண்விரயமாயிரும். அதால் இந்த பாத்திரம் வந்து எடுக்கக்குள்ள நீங்கள் கட்டாயம் இப்படி ஒரு பாத்திரம் எடுத்தால் தான் நல்லா. இப்போ நாங்கள் செஞ்ச எல்லா கொக்கீஸும் சுட்டு முடியுது. இப்போ ரெண்டு நிறத்துலேயும் நாங்கள் செஞ்ச கொக்கிஸ் வந்து தயாராகிட்டது. முதல்ல பார்க்க தெரியும், நல்லா மொறுமொறுப்பாகவும் நல்ல நிறமாகவும் பதமாக வந்துட்டு இதில் ஒன்று உடைக்கையே உங்களுக்கு கேட்கும் இந்த சத்தத்துலேயே எவ்வளவு மொறுமொறுப்பாக எங்களுக்கு இந்த அச்சு முறுக்கு வந்து தயாராக வந்துருக்குன்னு சொல்லி. இதுபோல் நீங்களும் உங்களை விட்ட செய்து பாருங்கள். எப்படி வரேன்னு சொல்லி யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.